இன்ஜினியர் அபிஷியன்ஸ் அவர்களுக்கு அந்த பரீட்சைக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி வந்து ஏற்கனவே பத்திரிகையாளர் சந்திப்புல பேசியிருக்கோம் வீட்டுலாம் போக விரும்பலீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தமாக இதுவரை ஒரு வழக்கு கூட காவல்துறை பதிவு செய்யவில்லை இது முதல் இரண்டாவது மறுபடியும் நம்முடைய அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க டிசம்பர் மூன்றாம் தேதி கடிதம் எழுதியிருக்கிறாங்க அதுல இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் அந்த கடிதம் இரண்டாவது முறை இது வந்து திரு நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை நகராட்சி நிர்வாகத்துறையில குடிநீர் வழங்கல் அந்த துறையில ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறாங்க இது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில அங்கே பொறுப்பெடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் அரசனுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் எப்படி பிரைவு லஞ்சப்பணமாக ஏழு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் வேல்யூவை நேரு அவர்களுக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு டோசியரா நம்முடைய பொறுப்பு டிஜிபி கொடுத்துருக்கிறாங்க இதுல நீங்க நல்லா உத்த இந்த டோசியரை பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டுல மத்திய அரசு பணத்துல கட்டப்படக்கூடிய பப்ளிக் டாய்லெட் சானிடேஷன் சர்வீஸ் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்டது நபார்டு வங்கியினுடைய பணத்தை வாங்கி நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வாட்டர் ரெனோவேஷன் ஒர்க் அதாவது ஆறு ஏரி சம்பந்தப்பட்ட வேலைகள் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் இது வந்து மத்திய அரசனுடைய பணமும் கூட மாநில அரசுக்கு வந்து அது நேர் அவர்களுடைய துறையின் மூலமாக இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை இதுல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழலை கண்டுபிடித்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் டோசியராக பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறார் கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு டிசம்பர் மூணுன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆகும் அதுல குறிப்பாக ஈடி அவர்கள் மறுபடியும் வாட்ஸ்அப் சாட் எப்படி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க ஹவாலா டிரான்சாக்ஷன் துபாய் துபாய்க்கு வந்து ஹவாலா மூலமாக ஓவர்சீஸுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ப்ரூஃபு அது எல்லாம் கூட கொடுத்துருக்குறாங்க இதில் ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னென்னா அது அதிர்ச்சி தான் ஆனால் ஆச்சரியம் இல்லை நிறையா வாட்ஸ்அப் சேட்டில் பார்ட்டி ஃபண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க பார்ட்டி ஃபண்டு டிஎம்கேன்னு இருக்கு அதையும் கூட அமலாக்கத்துறை அந்த இரநூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் ஜோசியர்கள் அதையும் கூட ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு அவங்க பண்ணி பிரைவர் கலெக்ட் பண்ணிருக்காங்க ஏழு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் இது நேரு அவர்கள் சாதாரணமாக பத்திரிகை நண்பர்கள் சாதாரணமாக கடந்து போயிட்டாங்க அதாவது இதில் ஒன்றும் உண்மை இல்லை இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் இதன் மீது கோர்ட்டில் பார்த்துக்கிறேன் அங்கே பார்த்துக்கிறேன் அதனால் மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா எட்நூத்தி கோடி ரூபாய் முதல் ஊழல் இன்ஜினியர் ரெக்ரூட்மெண்ட் ஒரு இன்ஜினியருக்கு இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் இரண்டாவது நேரு அவர்கள் துறையில கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் பெறக்கூடிய ஒப்பந்தக்காரர்கள் ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீத லஞ்ச பணம் அந்த பணம் துபாய்க்கு போது ஹவாலால அதை அமலாக்கத்துறை மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்ட்டி பண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படி இருந்தும் கூட அடிப்படை எஃப்ஐஆரே இருக்கு ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா தான் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை மணி அவங்க ஆக்ஷன் எடுக்க முடியும் இதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வரும் மூன்றாவது இன்று நேர் அவர்களுடைய அமைச்சரவை நடந்திருக்கக்கூடிய உணர்வுமணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட் ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறை அதுல ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து செக்ரட்டரி ஊராட்சி செயலாளருக்கான ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஊராட்சி செயலாளர் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் எக்ஸாம் இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தி தான் நான் எப்படி பார்த்தா இன்டர்வியூ வந்து இன்னைக்கு நாளைக்குலாம் எல்லாம் நடந்திருக்கணும் ஆனா நேற்று சாயங்காலம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி சாயங்காலம் ஒரு மெசேஜ் எல்லாத்துக்குமே குறுஞ்செய்தி வருது இந்த மாதிரி இன்டர்வியூ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு யாரெல்லாம் அந்த வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறாங்களோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்குறாங்களோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா யாரெல்லாம் இன்டர்வியூக்கு குவாலிஃபைடு ஒரு புது லிஸ்ட போட்டுருக்காங்க அந்த லிஸ்ட் எவ்வளவு குளறுபடியா இருக்கு ஒரு மூணு உதாரணத்தை உங்களுக்கு உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் இன்னைக்கு கோயம்புத்தூர் என்னோட செல்போன்ல வந்து கோயம்புத்தூர் இருக்கு அதுல நீங்க யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்க பிசி உமன் பிசி மேல் உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிசி உமன் வந்து ஐநூறு மார்க்குக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாங்கி செலக்ட் ஆயிருக்கிறாங்க நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாங்கி செலக்ட் ஆயிருக்காங்க அதே பிசி உமன் ரிஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி வாங்கி ரிஜெக்ட் ஆயிருக்காங்க ஸோ என்ன பேசிஸ்ல உங்க லிஸ்ட் போட்டாங்கன்னு யாருக்குமே தெரியும் அதாவதுல வந்து இன்டர்னல் கோட்டா இருக்கு அவங்க தமிழ் மீடியமா அவங்க வந்து விட்டோவா அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா இல்ல அவங்க வந்து இதற்கு முன்பே படை வீரரா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை அல்ல ஊராட்சி செயலாளர் அதனுடைய லிஸ்ட நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத லோவர் மார்க் வாங்கினவங்க இன்டர்வியூ குவாலிஃபை சேம் பேரமீட்டர் மீட் பண்ணியிருக்கக்கூடிய அதை விட அதிகமா மார்க் வாங்கி இருக்கிறவங்க இருக்கிறாங்க கோயம்புத்தூர் கரூர் மதுரை இந்த மூன்று மாவட்டத்தினுடைய லிஸ்ட நாங்க அனலைஸ் பண்ணத பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச உடனே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம் அதாவது செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா என்ன நாட் செலக்டட் கிரைடீரியா என்ன செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா விட நாட் செலக்டட் பெட்டரா இருந்து செலக்ட் ஆகல சோ இவ்வளவு குளறுபடிகள இன்னைக்கு வெளியிடக்கூடிய லிஸ்ட் இதுலும் கூட லஞ்சம் கைமாறி இருப்பதாக பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது என்ற காலையிலிருந்து ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மூத்த அமைச்சருடைய துறை ஒரு மாதத்தில் அமலாக்கு துறையை பொறுத்தவரை எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி அதன் பிறகு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் இன்னொரு ஊழல் மூன்றாவது முறையாக இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்டர்வியூ பட்டியல் இதிலும் கூட பெரிய அளவுல குழப்பம் இருக்கு ஆனா முதலமைச்சர் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை நேரு அவர்களும் எதையும் கண்டுகொண்டதாக தெரியவில்லை இன்னைக்கு பொறுப்பு டிஜிபிக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்கிறாங்க அதனால் யாருமே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு தயாராக இல்லை இந்தியாவில் எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்கே நடக்குது அதனால இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமில்ல டோசியல் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்தும் கூட நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன் என்று ஒற்றை கருத்துல எங்க தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நாங்கள் கவனத்தை கொண்டு வரோம் அடுத்த இரண்டாவது இரண்டாவது என்னன்னா எஸ்ஐஆர் பொறுத்தவரை ஃபேஸ் ஒன் தமிழகத்துல இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டன்ட் இருக்காங்க அது வரைக்கும் நம்ம ஃபார்ம் கொடுக்கலாம் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னதுதான் எண்பது லட்சத்திற்கு மேலே தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம் இன்னைக்கு தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கிருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு இந்த டிராப்ட் லிஸ்ட் முன்னாடி டெய்லி கொடுக்கிற பிரஸ் நோட் அப்டேட் அடிப்படையில் எழுபத்தி லட்சம் வாக்காளர்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் டெத்து ஷிப்டட்

இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியலை சதவீத வாக்காளர்கள் பட்டியல் பார்க்கணும் கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேல நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சு கோடியே அறுபது லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு ஒரு அரசியல் கட்சியாக கொண்டு வருகின்றோம் எந்த அளவுக்கு வாக்காள பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் சரி பார்த்தாங்க எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படி இருந்து அந்த எஸ்ஐஆர் இன்டென்சிவா பண்றதுனால எழுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும் எஸ்ஐஆர் எதிர்க்கிற எஸ்ஐஆர் எதிர்க்கிற முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் பன்னெண்டு சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்க இருக்கக்கூடிய இடத்துல பனிரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றாங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆர் சம்மரி ரோல்ல பெரிய தவறு நடந்துருக்குது அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் முறையை முதல் கட்ட வெற்றி தான் முதல் கட்ட வெற்றி நம்ம பார்க்கிறோம் அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க தெரியாமல் நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க அப்செக்ஷன் பீரியட் கிளைம்ஸ் அண்ட் அப்செக்ஷன் பீரியட் அதையும் கூட பாரதிய கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்தை கொண்டு வருவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக நடத்தப்பட வேண்டும் என்பது மூன்றாவது நீதி அரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கு அவர் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாராளுமன்றத்துல லோக்சபால இந்த ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் அதன் அடிப்படையில நூறு லோக்சபா எம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும் அட்லீஸ்ட் கெட் இன்னைக்கு நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்கள் இன்னைக்கு பாராளுமன்றத்துல நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் நிறைய நம்முடைய மூத்த தலைவர்கள் கூட்டிட்டு காட்டுறாங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா இந்தியா அரசியல் சரித்திர சரித்திரத்துல முதல் முதலாக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக அந்த நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு இந்தியால பதினோரு பேருக்கு மேல இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கிறான் வெற்றிகரமாக நடந்தது இல்லை பதினோரு பேருக்கு மேல ஆரம்பிச்சிருக்கிறாங்க

ஒரு ஒரு சமூகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்கிறாரு அவருடைய ஜாதியை உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க இந்த இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்க இவ்வளவு பொய்களை பாராளுமன்றத்தில் பேசியதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க இதுல உதவு தாக்கரே போன்றவர்களும் கூட இதுல அவங்களுடைய கட்சி சார்பாக கையெழுத்து போட்டிருப்பது நமக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது அதனால் நிச்சயமாக ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகள்ல பெரிய கேசஸ் எழுபத்தி அஞ்சாயிரக்கே சால்வ் பண்ணியிருக்கிறாங்க நம்ம பார்க்கோம்

அவங்க என்கொயரி பண்ணிட்டு தவறா இருக்கு சரியா இருக்கு ரிப்போர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்லிமெண்ட்ல 2/3 ஆஃப் மெம்பர்ஸ் பிரசன்ட் அண்ட் वोटिंग 50% ஆஃப் டோட்டல் மெம்பர்ஸ் அத்தனை பேர் ஓட்டு போடணும் அத நடக்கிறது வாய்ப்பே இல்ல அந்த processல அது போகவே போகாதுங்க ஏனா 120 பேர்னால பார்லிமெண்ட்ல அவங்கனால அந்த process ஜெயிக்க முடியாது பட் இருந்து நீதி அரசர்களுடைய மாண்புக்கு இவர்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை விளைவித்திருக்கிறார்கள் அவருடைய மாண்புக்கு பங்கம் விளைவித்திருக்கிறார்கள் அந்த process அடுத்த ஸ்டேஜ்க்கு போகாது

ஒரு வரைவு பில் டிராப்ட் பில்லை ரிலீஸ் பண்ணாங்க டிசம்பர் பதினொன்று வரைக்கும் அதாவது நேத்து வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி உங்களுடைய இன்புட்டை கொடுங்க நவம்பர் பன்னிரெண்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று வரை இன்னைக்கு தமிழகத்தில் சில விவசாய சங்கங்கள் நம்ம மீது அவதூறு பரப்புறாங்க மோடி அரசு ஜெனட்டிக்கலி இன்ஜினியர் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு விதைகளை இந்தியாவுக்குள்ள கொண்டு வருவதற்கு இந்த சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற அவதூரை இன்னைக்கே பரப்ப ஆரம்பிச்சாங்க அதையும் நம்முடைய பத்திரிக்கை நண்பர்களுக்கு நாங்க தெரிவுபடுத்த விரும்புகிறோம் இந்தியாவை பொறுத்தவரை ஜெனடிக்கலி மாடிஃபைட் அப்படிங்கறது என்னங்க ஒன்று காட்டன் இரண்டாயிரத்தி ரெண்டுல காங்கிரஸ் ஆட்சியில ஜெனடிக்கலி மாடிபைட் காட்டன் உள்ள கொண்டு வரலாம் பிடி காட்டன் இந்தியா போல ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருக்கு நம்முடைய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அதுக்கு நம்ம யூபிஏ அரசாங்கத்திலேயே அவங்க ஒரு கமிட்டி ஒன்று உருவாக்கி இருந்தாங்க இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டி அப்படின்னு உருவாக்கி இருந்தாங்க அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் நம்முடைய அரசு வந்த பிறகு மஸ்டர்ட் மஸ்டர்ட் கடுகு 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 மட்டும் ஜெனட்டிக்கலி மாடிஃபை அது இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தால் அது வந்து இன்னைக்கு அப்பீல்ல அது விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அதை தவிர இந்தியாவில் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு எதுவுமே கிடையாது ஒரு பக்கம் காட்டன் காட்டன் வந்து இருபத்தி மூன்று

அதாவது இந்தியாவுக்குள்ள ஒரு விதை ஒரு விதையை ஒருத்தவங்க விற்கிறாங்க விவசாயி கிடையாது டிஸ்ட்ரிபியூட்டர் ஹோல்சேலர் ரீட்டைலர் அவங்க மூன்று பேர் விற்கிறாங்கன்னா அவர்களுக்கான வரைமுறை இந்த சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் யார் வேணுமானாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டா லூஸா ஒரு பிராண்டடா விற்கிறாங்க ஒரு பிராண்டட் சீட பிராண்டட் விதையை விற்கிறாங்கன்னா அவர்கள் அதை எப்படி விற்க வேண்டும் அதற்கு ரெகுலேஷன் என்ன என்ன பண்ணனும் டெஸ்டிங் என்ன பண்ணணும் நார்மலான ஒரு சீடு இம்போர்ட் ரெகுலேஷன் என்ன இருக்கு இருக்கு இதற்காக பில் விவசாயி இந்த வர மாட்டாங்க எந்த விவசாயி கூட சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வரமாட்டாங்க விவசாயிகள் அவங்க எந்த சீரை வேணாலும் வாங்கலாம் எந்த வேணாலும் அவங்க ஸ்டோர் பண்ணலாம் எந்த சீட வேண்டுமானாலும் இன்னொரு விவசாயி கொடுக்கலாம் அது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு டீலரோ செய்யும் பொழுது அவர்களுக்கு சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொருந்தும் அதனால சில விவசாய சங்க நண்பர்களுக்கு தேவையில்லாத குரலிய மக்கள் மன்றத்தில் கிளப்பாதீங்க என்பதையும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அன்போடு நாங்கள் வலியுறுத்துகின்றோம் அதை தாண்டி கேள்வி